சோஷியல் மீடியால எல்லாம் விஜய் ஃபேன்ஸ் ரொம்ப எமோஷ்னலாக இருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணமே அவருடைய அடுத்த படத்துக்கானன்னு சொல்ல முடியாது, கடைசி படத்துக்கான ஒரு அறிவிப்பு நாளைக்கு வரப்போகுது.
One last time.
ஆமாம், அந்த வீடியோ பார்க்கும்போதே விஜயை பிடிக்காதவங்களுக்கு கூட அப்படி யாராவது இருந்தாங்கன்னா அவங்களும் கண்டிப்பாக எமோஷனாக ஆயிடுவாங்க. ஏன்னா ஒரு 30 வருஷம் விஜய்சம் அப்படின்றது 90s kids எல்லாருமே குழந்தையிலேருந்து நம்ம சினிமான்னு பார்க்க ஆரம்பிச்சதுலேருந்தே கொண்டாடப்பட்ட ஒரு சூப்பர் ஹீரோ. அப்போலேருந்து இப்போ வரையும் அவரோட ட்ராவல் பண்ணும்போது திடீர்னு ஒரு நாள் இனிமேல் அவர் படம் வராது, அடுத்த தீபாவளிக்கு தளபதி படம் இல்லை, அடுத்த பொங்கலுக்கு அவர் படம் இல்லை அப்படின்னு யோசிக்கும் போது உண்மையிலேயே விஜய் ஃபேன்ஸால் அதை ஏற்றுக்கவே முடியாது. ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான நாள் அவங்களுக்கு வந்துன்னு சொல்லலாம். கொண்டாடவும் முடியாமல் இன்னொரு பக்கம் எமோஷனாகவும் ரொம்ப நெருக்கமாக பார்த்த ஒரு ஹீரோவை மிஸ் பண்ணக்கூடிய ஒரு மொமெண்ட்டு. இது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த அனௌன்ஸ்மெண்ட் சினிமாவுக்கும் சரி, அடுத்து அவருடைய பயணமான அரசியல் பயணத்துக்கும் சரி.
இப்போ இந்த கோட் படத்தப்ப கூட பார்த்தோம்னா நிறைய கலவையான விமர்சனங்கள் வரும்போது நிறைய விஜய் ஃபேன்ஸு இல்லை ஈவன் அஜித் ஃபேன்ஸே கூட இன்னொரு 3 ஹவர்ஸ் தான் அவர் வந்து ஸ்க்ரீனில் நம்ம பார்க்க போகிறோம், அதனால் வந்து ரொம்ப ஹேட் பண்ணாதீங்க அப்படின்னு அவங்க வந்து பேசினதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. அவர் வந்து ஓரளவு அஃபிஷியலாக அவர் சொல்லியிருந்தாலும் கூட இந்த ஒன் லாஸ்ட் டைம் ஆன் ஸ்க்ரீன்றது அவங்க வந்து இந்த ப்ரொமோவில் விட்டுருக்காங்களே, இதை பார்க்கும்போது நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்குது. அவருக்கு இதுதான் 69 தான் கடைசி படமாக இருக்க போது, அதுக்கு பிறகு முழு மூச்சாக வந்து புனிதமான பணியான அரசியல் பணியை அவர் செய்ய போறாரு அப்படின்ற ஒரு கிளாரிட்டி வந்து கிடைச்சிச்சு அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது வந்து நிச்சயமாக ஃபேன்ஸுக்கு வந்து இது ஒரு எமோஷ்னலான மூமெண்ட்டு. நானே கூட வந்து கோட் படம் பார்க்கும்போது அவருடைய பெர்ஃபார்மன்சஸ்லாம் நம்ம வந்து விஜய் படங்களை நீண்ட நாட்கள் நம்ம பார்த்துட்டு வர்றோம். ஸோ இப்போ அவருடைய பெர்ஃபார்மன்சஸ் வந்து முந்தைய படங்களை விட இந்த படத்தில் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது. இவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடுறாரு, இவ்வளோ ஹியூமராக பேசுகிறாரு, இவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து பர்ஃபார்மன்ஸ்லாம் இருக்கும்போது அவர் ஏன் இந்த சினிமா துறையை விட்டு போகணும், இன்னும் ஒரு 1-2 படம் நடிக்கலாமே, இல்லை வந்து அவருக்கு டைம் கிடைக்கும் போது நடிக்கலாமே அப்படின்ற ஒரு தாட் எனக்கே கூட வந்தது. ஏன்னா அவருடைய டான்ஸ் மூமெண்ட்ஸ் எல்லாம் வந்து அவ்வளோ எஃபோர்ட் போட்டு அவர் பண்ணியிருக்காரு. 50 வயசுல ஒருத்தன் இந்த மாதிரி டான்ஸ் ஆடுவானா அப்படின்னு கேட்டால் நிச்சயமா இவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்கக்கூடியவங்க வந்து டான்ஸ் ஆட மாட்டாங்க. அவங்களுடைய கம்ஃபர்டபிலிட்டி தான் பார்ப்பாங்க. அது வந்து சின்ன அலுவலகத்தில் நீங்கள் வேலை பார்த்தாலும் கூட அதை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். ஓவர் the experience வந்து அவங்களுடைய நாலேஜ் தான் ஷேர் பண்ணுவாங்களே தவிர அவ்வளோ எஃபிஷியண்ட்டாக அவங்க வந்து first day of the work அவங்க எப்படி இருந்தாங்களோ அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. ஸோ இப்போ விஜயனுடைய இந்த பெர்ஃபார்மன்ஸு டான்ஸ் எல்லாத்தையும் பார்க்கும்போது எனக்கு அந்த ஃபீல் வந்து அங்கே இருந்தது. எனக்குமே கூட வருத்தம் தான், அவர் வந்து இன்னும் ஒரு 3 மணி நேரம் தான் நம்ம படத்தில் பார்க்க போகிறோம் அப்படின்றது. அரசியலுக்கு நிச்சயமாக இது ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இந்த thalapathy 69ன்ற அந்த கடைசி படம் வந்து h vinoth இயக்குறாரு. h vinoth உடைய டைரக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்றது அவருடைய முந்தைய படங்கள் பார்க்கும்போது நமக்கு தெரியுது. கண்டிப்பாக இது வந்து ஹைலி எமோட்டிவ் ஃபில்மாக இருக்கும், ஒரு ட்ரிகர் ஃபில்மாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. இந்த படத்தை பார்த்தா ஏன் விஜய் நம்ம ஒரு ஆப்ஷனாக பார்க்கக்கூடாது அப்படின்ற அளவுக்கு ஒரு ஒரு நல்ல மனிதராக, அதே நேரத்தில் வந்து ஒரு ஃபேன்ஸ் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜ் கொடுக்கக்கூடிய, இங்கே சமுதாயத்தில் நிலவக்கூடிய பிரச்சனைகளை தட்டி கேட்கக்கூடிய ஒரு இளைஞனுடைய கோபமாகவோ ஏதோ ஒன்றா தான் அது இருக்க போகுது அப்படின்றது தான் என்னுடைய அசம்ஷன்.
எமோஷ்னலான அந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி சரி, கடைசி படம் ஒரு பக்கம் நம்ம கவலைப்பட போறோம், வருத்தப்பட போறோம். ஆனால் தளபதியை ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது நம்ம டிசப்பாயிண்ட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் ரசிகர்களுக்கு இருக்கும். அதை விட 1000 மடங்கு எண்ணம் விஜய்க்கு இருக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னா அவர் இத்தனை படங்களை சக்சஸ்ஃபுல் ஹீரோவா இருக்கார் அப்படின்னா அவருடைய டைரக்டர் சில பேர் இருக்காங்களே, my boys அப்படின்னு அவரே சொன்ன நெல்சன், லோகேஷ் கனகராஜ், இல்லைன்னா அட்லி, இவங்க கிட்டலாம் கொடுத்தாங்கன்னா இவங்க வேற மாதிரி ஒரு விஜயை காமிச்சிருப்பாங்க. பட் அவங்கெல்லாம் இருந்தும் கூட அவர் வந்து அஜித் கிளப்ல இருந்து ஒரு டைரக்டர் மங்காத்தா வெங்கட் பிரபு, இப்போ ஹெச் வினோத்னு சொல்லும்போது அது வந்து நம்ம பார்க்குற பார்வை. பட் அவரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, யாரால ஒரு கமர்ஷியல் படம் பண்ண முடியும், அதே நேரத்தில் அது ஒரு ஹியூமன் வேல்யூஸோட ஒரு ஹியூமன் டச்சோட பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல தான் விஜய் யோசிச்சிருப்பார் நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க நம்ம துணிவு படம் கூட பார்த்தோம் அப்படின்னா எல்லா மனுஷனையும் பாதிக்கக்கூடிய அந்த ஃபினான்ஷியலாக நடக்கக்கூடிய ஃப்ராடு, வங்கிகள் மேல நமக்கு இருக்கிற கோவம், அது எல்லாத்தையுமே ஒரு படத்துல அப்படியே தட்டி எழுப்பியிருப்பார் வினோத். அவருடைய இன்டர்வியூஸை பார்த்தாலே ஒரு புக்கு படிக்கிற மாதிரி இருக்கும். அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள், கடவுள் நம்பிக்கை பத்தி ஒரு அழகா ஒன்று சொல்லியிருப்பாரு, அதெல்லாம் எல்லாருமே ரிலேட் பண்ணிப்பாங்க. அவருடைய இன்டர்வியூஸை பார்த்திருந்தாலே விஜய்க்கு வந்து அவர் பண்ண படங்களை விட ஒரு ஹியூமனா ஒரு கிரியேட்டரா வினோத் எப்படிப்பட்டவர்னு பார்க்கும்போது, இப்படிப்பட்ட ஒரு டைரக்டர் என்னை கடைசியா ஒரு முறை டைரக்ட் பண்ணும்போது நான் எதை நோக்கி போறேனோ அந்த இலக்குக்கு இவங்க சரியா இருப்பாங்க. விஜய்க்கு இன்னொரு ஹிட் வேணும், இன்னொரு பிளாக் பஸ்டர் வேணும்னா அட்லியோ லோகேஷோ நெல்சனோ அவர் பண்ணியிருப்பார். அவருக்கு தேவை இன்னொரு ஹிட்டு கிடையாது. அவங்க ரசிகர்கள் மனசுல ஒரு நல்ல இடத்த பிடிக்கணும். அதே மாதிரி அவரை பிடிக்காதவங்க யாரா இருந்தாங்கன்னா அவங்களையும் கொண்டு வரணும். ஏன்னா இந்த படத்துலையுமே அதெல்லாம் பண்ணியிருந்தார். கோட்ல கூட வந்து அவர் நேரடியாக அரசியலெல்லாம் பேசல. ஆனா முதல்ல அவருடைய இண்டஸ்ட்ரியில் இருக்கிற போட்டியெல்லாம் உடச்சு தூக்கி போட்டு நான் எல்லாருக்குமான ஒரு நடிகன் அப்படின்றத செட் பண்ணாரு.
இதுல இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ் கூட இருக்கு. பொதுவா வந்து விஜய்க்கு ஹேட்டர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அஜித் ரசிகர்கள் தான் அதிகமாக ஹேட்டர்ஸா இருக்காங்க. அதுக்கு பிறகு ரஜினி ரசிகர்கள் இருக்காங்க. இப்போ அஜித் பட இயக்குனரே ஒருத்தரை ஏன் நம்ம வந்து சூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது கூட அவருடைய தாட் ப்ராசஸாக இருக்கலாம். இப்போ வெங்கட் பிரபுவை வந்து அவர் சூஸ் பண்ணதுனால தான் ஓரளவு அவர் மேல ஒரு ஹேட்டர் மனநிலையில இருக்கக்கூடிய அஜித் ரசிகர்கள் கூட இன்னைக்கு வந்து ஓரளவு விஜயினுடைய படங்களை கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த எண்ணம் வந்து அதிகமாக இருக்கணும் அப்படின்னு கூட அவருக்கு ஒரு தாட்டாக இருந்திருக்கலாம். ஏன்னா வந்து ஹெச் வினோத்துமே அவரை வச்சு அஜித்தை வச்சு 2 படங்கள் 3 படங்கள் I think so 3 படங்கள் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அப்படின்றப்ப நிச்சயமா அவருடைய வருகை அப்படின்றது அவருக்கு வலிமை சேர்க்குன்றது கூட ஒரு காரணமா இருக்கலாம்னு எனக்கு தோணுது.
அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்டோரி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட்லேயோ ஒரு மூவி லான்ச் ஈவெண்ட்லேயோ வந்து பேசியிருக்காரு ஹெச் வினோத். பேசும்போது ஒரு நல்ல படம் அப்படின்றது பெரிய ஹீரோ இல்லை பெரிய பிளாக் பஸ்டர் பெரிய பட்ஜெட் கிடையாது, ஒரு ஹியூமனை இன்னும் பெட்டரான ஹியூமனாக மாற்றுறது அப்படின்னு சொல்றாரு. அந்த தைரியம் ஹெச் வினோத்துக்கு தான் வரும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஈவினிங் வந்து அவர் படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அன்னைக்கு காலையில் ஒரு இடத்துல போய் அவர் வந்து அவ்வளோ தைரியமாக பேசிட்டு இருக்காரு. ஒரு விருது வழங்கக்கூடிய நிகழ்ச்சியில் கூட அவர் அழகாக பேசியிருப்பாரு. ஒரே நாளில் 3 படம் ரிலீஸ் ஆகுது. ஒரு பக்கம் வந்து துணிவு வாரிசு ரிலீஸ் ஆகுது, இன்னொரு பக்கம் கடைசி விவசாயி ரிலீஸ் ஆகுது.
துணிவு வாரிசுக்கு 500 1000ன்னு கொடுத்து டிக்கெட் எடுத்து போன நீங்க கடைசி விவசாயிக்கும் போயிருந்தீங்கன்னா எங்களை மாதிரி இயக்குநர்கள் அந்த மாதிரி படம் பண்ண வருவாங்க. எப்பவுமே அவர் ஒன்று சொல்லுவார், எந்த விஷயத்துக்கு அதிகமான தேவை இருக்கோ அதை வந்து வியாபாரிகள் தயாரிக்க எப்பவுமே தயங்க மாட்டாங்க, அதனால மக்களாகிய நீங்க தான் முடிவு பண்ணணும்னு சொல்லுவார். இந்த மாதிரி தைரியமும் துணிச்சலும் இருக்கக்கூடிய ஒரு டைரக்டர் தான் விஜயை இந்த படத்துல ஒரு மக்கள் தலைவனாவோ இல்லை மக்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மனுஷனாவோ காமிக்க முடியும்னு நான் ஸ்ட்ராங்கா நம்புறேன். ஏன்னா அவர் விஜய் வந்து 1000 மேடைகள்ல பேசுறதை விட, இல்லைன்னா ஒரு 10 மாநாடு போடுறதை விட ஒரு படத்தின் மூலமாவே பல லட்சம் பேரை தன் பக்கம் ஈர்க்க முடியும். இன்னைக்கு எல்லா அரசியல்வாதிகளும் அதானே பண்றாங்க. அவங்க மேடையில பேசுறதெல்லாம் தாண்டி இர்ஃபானை கூப்பிட்டு தன்னை நல்லபடியான ஒரு அரசியல்வாதியா அந்த வீடியோ மூலம் காமிக்கணும்னு நினைக்கிறாங்க. இல்லைன்னா இன்னொரு பாப்புலரான இன்ஸ்டாகிராம்ல யாரோ ஒரு செலிபிரிட்டி இருந்தாங்கன்னா அவங்களோட ஒரு வீடியோ பண்ணி யங்ஸ்டர்ஸை போய் ரீச் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இல்லைன்னா போகும்போது உதவி பண்ற மாதிரி ஒரு வீடியோ, வழியில காரை நிறுத்தி இறங்கி போய் பேசுற மாதிரி, எல்லாருமே அல்டிமேட்டா தன்னை ஒரு நல்ல மனிதனா எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி காமிக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்குலாம் அது சின்ன சின்ன வீடியோஸ் மூலமா நடக்குது. விஜய்க்கு ஒரு படத்தின் மூலமா நடக்கும்னு நினைக்கிறேன்.
ஹெச் வினோத்தை பொறுத்தவரையில ஒரு கண்டென்ட்ஃபுல் பர்சனாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அவர்கிட்ட இருக்கக்கூடிய கிளாரிட்டி வந்து வேற மற்ற டைரக்டர்ஸ்ட்டை நம்ம அதிகமாக பார்த்தது கிடையாது. அவர் எந்த மேடைகள்னாலும் தைரியமாக வந்து அவர் என்ன நினைக்கிறாரோ அதை தான் பேசுறாரு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து விஜய் வச்சு அவர் தான் இயக்க போறாரு அப்படின்றது ரூமர்ஸ் தான். அது வந்து கன்ஃபார்ம்டான ஒரு சோர்சஸாக எங்கேயுமே வந்து அவங்க அறிவிக்கலை. இப்போ அவரே வந்து ஒரு மேடையில் கேட்குறாங்க, அவர் தைரியமாக அதை சொல்றாரு. thalapathy 69 நான் தான் பண்ண போறேன் அப்படின்றத சொல்றாரு. அந்த படம் எப்படிப்பட்ட படமா இருக்க போகுது அப்படின்றதும் ஒரு விழா நிகழ்ச்சியில சொல்றாரு. அவரை பொறுத்தவரையில் அவர் என்ன நினைக்கிறாரோ அதை வந்து சொல்றாரு அப்படின்றது ஒண்ணு. ரெண்டாவது, அவரை பத்தி விசாரிக்கும் போது ரொம்ப சிம்பிளான பர்சனாகவும் இருக்காரு. ரொம்ப ஆடம்பரம் படுத்திக்கிறாம தன்னை வந்து எவ்வளோ சிம்பிளா வச்சுக்கணுமோ அவ்வளோ சிம்பிளா வச்சுக்கிறது, தனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் செய்யறது, அந்த மாதிரியான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பர்சனா அவர் இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஈவன் அவர்கிட்ட ஒர்க் பண்ணக்கூடிய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸே கூட ஒவ்வொரு படத்துக்கு படம் வந்து அவர் மாத்திக்கிட்டே இருப்பாராம். நியூ கமர்ஸை வந்து இன்க்ளூட் பண்றது, ஏற்கனவே ஒர்க் பண்ணவங்களோட ஒர்க் பண்றது கிடையாது. அந்த மாதிரியான ஒரு பர்சனா அவர் இருக்கிறார் அப்படின்றது ஒரு ஆச்சரியமா இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஹெச் வினோத் மாதிரியான நபர்கள் வந்து விஜய் இயக்குறது அப்படின்றது ஹெச் வினோத்துக்கு அது பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியா இருந்தாலும் கூட அது மோரலா பார்க்கும்போது விஜயனுடைய ரசிகர்கள் எப்போ சாட்டிஸ்ஃபை ஆவாங்க அப்படின்னா அது தரமான படமா இருந்தால் தான் சாட்டிஸ்ஃபை ஆவாங்க. ஏன்னா விஜயனுடைய இந்த கோட் படத்தவே வந்து அட்லி தான் இயக்கியிருக்கணும் அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சுது. அட்லி தான் விஜய்க்கு வந்து ஒரு பர்ஃபெக்ட் சாய்ஸா இருப்பாரு டைரக்ஷனை பொறுத்தவரையில். ஏன்னா அட்லியுடைய படங்கள்ல வந்து சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரிய நபர்கள் வரையும் விஜயனுடைய அத்தனை ஆடியன்ஸையும் அவர் கவர் பண்ற மாதிரியான எலமெண்ட்ஸ்லாம் வச்சு விஜய் வந்து ஒரு செலிப்ரேஷனா மாத்துவாரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்க சொன்ன மாதிரி வந்து விஜய்க்கு தேவை ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டுன்றதை தாண்டி ஒரு கண்டென்ட்ஃபுல் ஃபிலிம். அந்த கண்டென்ட்ஃபுல் ஃபிலிம் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சொசைட்டியை ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய ஒரு படமா அது இருக்கணும். அது வந்து ஒரு எமோஷ்னலா மக்கள்கிட்ட கனெக்ட் ஆகும்போது அது அவருடைய புதிய துவக்கத்துக்கு வந்து ஏதோ ஒரு வகையில ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு அவர் நம்புறாருன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ இந்த வீடியோவில் கூட நீங்கள் கவனிச்சிங்கன்னா எல்லா லாங்குவேஜில் இருந்தும் ரெஸ்பான்ஸ் வாங்கியிருக்காங்க, தமிழில் மட்டும் பண்ணல. இப்போ அவருக்கு அரசியல் அப்படின்னா தமிழ்நாட்டில் தான், ஆனால் தன்னுடைய ரசிகர்கள் எல்லா மொழியிலையும் இருக்காங்க, அவங்களையும் இதில் கனெக்ட் பண்ணணும். ஏன்னா அவருடைய ஒப்புதல் இல்லாமல் இந்த வீடியோ வந்திருக்காது. அவர் தான் one last time இது அப்படிங்கிறத கன்வே பண்ணுறதுக்கு இதை சொல்லியிருக்காருன்னும் போது அதுலேயும் கூட வந்து எல்லாரையுமே ரெஸ்பெக்ட் பண்ணி இது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத கன்வே பண்ண விதம் கூட ரொம்ப நல்லா இருந்தது. அது அந்த இடத்துல தான் ஒரு நடிகனா அவர் தனித்து நிற்கிறாருன்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு பெரிய உயரங்கள் அவருக்கு கிடைப்பதற்கான காரணம் கூட இந்த மாதிரி ரசிகன் என்ன நினைப்பான், ரசிகனுக்கு இது பிடிக்குமான்ற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு பாத்தீங்களா. அப்படி நினைக்கிறவங்க அரசியலுக்கு போகும்போது மக்களுக்கு என்ன வேணும், என்னுடைய தொண்டன் என்ன நினைப்பான், மக்களுக்கு இது சரியா இருக்குமா அப்படிங்கிற அந்த எண்ண ஓட்டம் ரெண்டு இடத்துலையுமே மேட்ச் ஆகும்போது இங்கே ஜெயிச்ச மாதிரி அங்கேயும் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. அது ரொம்ப முக்கியமான சிக்னிஃபிகண்டான ஒரு விஷயம் நினைக்கிறேன்.
விஜயை பொறுத்தவரையில் அவர் வந்து ஒரு ப்ரொடியூசருடைய ஆக்டர், டைரக்டருடைய ஆக்டர். ஸோ அதுதான் அவருடைய பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. இப்போ இந்த படத்தில் பார்த்தோம்னா நிச்சயமாக இதில் வந்து ஒரு பேன் இண்டியா எசன்ஸ் அப்படின்றது இருக்குமான்றது எனக்கு தெரியல. ஏன்னா இந்த படம் முழுமையாக தமிழக மக்களை வந்து கவர் பண்ணக்கூடிய ஒரு படமாக தான் இருக்கும். இப்போ இந்த கோட்டில் கூட சொல்கிறாங்கல்ல, சிஎஸ்கே வர்சஸ் மும்பை இந்தியன்ஸ் வச்சது தான் அது வந்து தெலுங்கு ஸ்டேட்ஸ்லாம் கொஞ்சம் எடுபடலை அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, நார்த் ஸ்டேட்ஸ்லேயே அது எடுபடலை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகள்லாம் இதில் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு சென்டிமெண்டலாக எமோட்டிவாக பார்க்கக்கூடியவர்களை ஒரு ஏதோ ஒரு வகையில் ட்ரிகர் பண்ணக்கூடிய ஒரு படமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சதர்ன் லாங்குவேஜை அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணி வைக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அதில் நடிக்கக்கூடிய நடிகர்கள் நடிகைகள் கூட பார்த்தோம்னா ஒரு சில நபர்களுடைய பெயர்கள்லாம் வெளி வந்திருக்கு. மமிதா பைஜு நடிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன், சிம்ரன் நடிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன், சமந்தா நடிக்க போகிறதா சொல்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் இடம்பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு தகவல் வந்திருக்கு. அனிருத்துடைய மியூசிக் அல்டிமேட்டாக அவருடைய மியூசிக் தான் இருக்க போகிறதா சொல்கிறாங்க. ஸோ இதை பார்க்கும் பொழுது ஒரு பேன் இண்டியன் படமாக இருக்குமா அப்படின்றது எனக்கு டவுட்டாக தான் இருக்குது. இது வந்து ஒரு சதர்ன் இந்தியாவை ஃபோக்கஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு படமாக தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் வாட்ச் பாப்பே கூட பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மலையாளம், தெலுங்கு, கன்னடா இதுதான் ஃபோக்கஸ் பண்ணி எடுத்திருக்காங்களே தவிர ஹிந்தி பெல்ட்டில் அவங்க எடுத்த மாதிரி நமக்கு தெரியல.
இங்கே அவருக்கு பெரிய சவுத் இந்தியாவில் பெரிய அளவு கனெக்ட் இருக்கும். பேன் இண்டியா ஹீரோ அவர் இருந்தாலும் சவுத்தில் பெரிய கனெக்ட் இருக்கும்னு சொல்லும்போது இங்கே இருக்க ரசிகர்கள், ஏன்னா இவங்க பேன் இண்டியா படம் பண்ணணும்னு யோசிச்சுட்டாங்கன்னா அவருடைய அல்டிமேட் எய்ம் இங்கே என்னவோ அது மிஸ் ஆகிடும். அதனால அதெல்லாம் வேணாம், நம்ம எய்ம் இங்கே தமிழ்நாட்டு மக்களுக்காக பண்ணுறோம், அதில் கிளியராக இருக்கணுங்கிற ஐடியாவில் தான் இந்த படம் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நாளைக்கு நம்ம ஒரு வீடியோ பண்ண போகிறோம். அரசியல் சார்ந்து விஜயனுடைய நிலைப்பாடு, அவருடைய ஒவ்வொரு நகர்வுகள், இதை பற்றி நீங்கள் அரசியல் ரீதியாக வச்சிருக்க கேள்விகள் எல்லாத்துக்குமே நாளைக்கு நம்ம வீடியோவில் அதை ஒரு எக்ஸ்பர்ட்டோட சேர்ந்து ஒரு வீடியோவாக பண்ண போகிறோம். அந்த வீடியோவையும் பாருங்கள். Thank you.